இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே 38வது பிரிவிலே தரப்பட்டிருக்கின்ற இந்த இறைவார்த்தையை வாசிக்க கவனத்தோடு நாமும் கேட்டு பயன்பெறுவோம்.
உன் கண்ணீரை கண்டேன், இதோ நீ வாழும் காலத்தை இன்னும் 15 ஆண்டு மிகுதியாக்குவேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 38, இறைவசனங்கள் 1 முதல் 6, 21, 22, மேலும் 7, 8. அந்நாட்களில் எசேக்கியா நோய்வாய்ப்பட்டு சாகும் நிலையில் இருந்தார். ஆமோட்சின் மகனான எசாயா இறைவாக்கினர் அவரை காண வந்து அவரை நோக்கி, ஆண்டவர் கூறுவது இதுவே, நீர் உம் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாகப் போகிறீர், பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா சுவர்புறம் தம் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரிடம் மன்றாடி, ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனத்துடன் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார். அப்போது ஆண்டவரின் வாக்கு எசாயாவுக்கு அருளப்பட்டது. நீ எசேக்கியாவிடம் சென்று கூற வேண்டியது, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கண்ணீரை கண்டேன், இதோ நீ வாழும் காலத்தை இன்னும் 15 ஆண்டு மிகுதியாக்குவேன். உன்னையும் இந்த நகரையும் அசிரிய மன்னன் கையினின்று விடுவிப்பேன், இந்த நகரை பாதுகாப்பேன். எசேக்கியா நலமடைய ஓர் அத்திப்பழ அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் வைத்து கட்டுங்கள் என்று எசாயா பதில் கூறியிருந்தார். ஏனெனில் ஆண்டவரின் இல்லத்திற்கு என்னால் போக முடியும் என்பதற்கு எனக்கு அடையாளம் யாது என்று எசேக்கியா அரசர் கேட்டிருந்தார். தாம் கூறிய இந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்பதற்கு அவர் உமக்களிக்கும் அடையாளம் இதோ, சாயும் கதிரவனின் நிழல் ஆகாசின் கதிரவ கடிகையில் 10 பாத அளவு பின்னிடச் செய்வேன். அவ்வாறே சாயும் கதிரவனின் நிழல் அக்கடிகையில் 10 பாத அளவு பின்னிட்டது.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
எசாயா 38. அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர்.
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 என் வாழ்நாட்களின் நடுவில் இவ்வுலகை விட்டு செல்ல வேண்டுமே. நான் வாழக்கூடிய எஞ்சிய ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே என்றேன்.
அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 12வது பிரிவு முதல் 8 வாக்குகள். அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல்வெளியே சென்று கொண்டிருந்தார். பசியாயிருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளிலே செய்யக்கூடாததை உம்முடைய சீடர்கள் செய்கின்றார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாளிலே குருக்கள் கோவிலிலே பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கின்றார் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தீர்க்கதரிசி ஏசாயாவினுடைய நூலிலிருந்து நாம் இன்றைக்கு ஒரு நல்ல அற்புதமான கருத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். 15 ஆண்டுகள் வாழ்வை நீட்டித்து தர கடவுளால், ஆண்டவரால் மாத்திரமே இயலும். இன்றைக்கு மனித வாழ்க்கை எவ்வளவோ சுருங்கி போனது என்பதை நாம் பார்க்கின்றோம். 65 ஆண்டுகள் மனிதனுடைய ஆயுள் காலம் என்று சொல்ல நாம் கேட்டிருக்கின்றோம். இந்த மருத்துவம் இன்றைக்கு எவ்வளவோ வளர்ந்திருந்தும் கூட மனிதனுடைய வாழ்க்கை சுருங்கிக் கொண்டே போய்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. எத்தனை எத்தனையோ துறைகளையெல்லாம் இன்றைக்கு மருத்துவம் கண்ட போதிலும் கூட மருத்துவர்களால் இன்றைக்கு ஆயுளை நீட்டித்து தர இயலவில்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவர்கள் எவ்வளவுதான் கைராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, வாழ்வை நீட்டித்து தர அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. ஆனால் இத்தகைய ஒரு அதிகாரத்தை பெற்றவர் ஆண்டவர் ஒருவரே. கடவுளால் மாத்திரமே இது சாத்தியமாகும் என்பதைத்தான் இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து நாம் அறிய பார்க்கின்றோம். மிக அழகாய் எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை படிக்கின்றோம். எசேக்கியா நோய்வாய்ப்பட்டிருந்தார். அப்பொழுது ஏசாயா அவரை காணச் சென்று, நீர் உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் சாகப் போகிறீர், பிழைக்க மாட்டீர் என்று சொன்னார். அப்பொழுது எசேக்கியா ஆண்டவரை நோக்கி கண்ணீரோடு கேட்கின்றார், நான் உம்முடைய திருமுன் உம்மை உண்மை வழியில் மாசற்ற மனதோடு நடந்து வந்ததையும் உம்முடைய பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கேட்கின்றார். வாழ்வை நீட்டித்து தர சொல்லப்பட்ட காரணம் என்ன என்று சொன்னால், உண்மை வழியில் மாசற்ற மனதோடு நடந்து வந்ததையும் உம்முடைய பார்வையில் நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று சொல்லி தன் வாழ்வை நீட்டித்து தர கேட்கின்றார். ஆண்டவரோ வாக்களிக்கின்றார், 15 ஆண்டு மிகுதியாக்குவேன் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை அவர் கொடுக்கின்றார். கிறிஸ்துவிலே அருமையானவர்களே, வாழ்விலே இந்த நல்ல அற்புதமான பாடத்தை நாமும் கற்றுக்கொண்டால் அது மிகவும் நலமானதாயிருக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய இந்த நல்ல அற்புதமான அத்தியாயத்திலே எசேக்கியா ஆண்டவரை நோக்கி சொன்ன அந்த வார்த்தைகளை நம்முடைய உள்மனதினுடைய ஆழத்திலே பதிய வைத்துக் கொள்வது நல்லது. உண்மை வழியில் மாசற்ற மனதோடு நாம் வாழ்ந்திடல் வேண்டும். அதோடு கூட உம்முடைய பார்வைக்கு நலமானவற்றை நாம் செய்திடவும் வேண்டும். ஆண்டவருடைய பார்வைக்கு நலமானவற்றை நாம் செய்திட வேண்டும். புறாக்களைப் போல கபடற்றவர்களாய் இருங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். விவேகமும் கபடற்ற தன்மையும் மிகவும் அவசியமானது என்பதை ஆண்டவர் உணர்த்தினார். அதையே நாம் இங்கு பார்க்கின்றோம். உண்மை வழியில் நடந்து மாசற்ற மனதோடு இருந்து ஆண்டவருடைய பார்வைக்கு எது நலமோ அதை மட்டுமே இந்த மண்ணுலகிலே செய்து வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
இவ்வாறு நாமும் வாழ்வோமையானால் நலம் பெறுவோம் என்கின்ற இந்த நம்பிக்கையைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே இத்தகைய ஒரு நல்ல வாழ்வை சுதந்திரித்து கொள்ள நம்மையே ஆண்டுடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து அத்தகைய நல்ல வாழ்வுக்கான அருளை வேண்டி இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம், நிறை அருள் பெறுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் எம்மோடு. கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.